எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசல்கோலாரு அவர் எழுதின பையாடை அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அந்த பாடல் அவரே பாடியிருப்பார். இந்த பாடல் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியோர் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம முணுமுணுக்க வச்ச ஒரு பாடல் தான் பையாடை அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடல் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை அடைஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
யாரு அது? நான் தான் அந்த பையன்டா. யாரா அந்த பையன்? நான் தான்.
கானா பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வட தமிழகத்தில் வந்து பெரும்பாலும் பாடப்படுகிற ஒரு பாடல் தான் கானா பாடல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்வியலை நம்ம இப்போ அனுபவிக்கிற வாழ்வியல் என்ன அனுபவிக்கிறோம், நம்மளோட சுகம் துக்கங்கள் எல்லாத்தையுமே அந்த பாடலை வந்து கடத்தக்கூடிய ஒரு திறன் உண்டு அந்த கானா பாடலுக்கு வந்து உண்டு. எப்படி இந்த நாட்டுப்புற பாடல்கள் தென் மாவட்டங்களில் எந்த அளவுக்கு பரவி இருக்கோ அதுபோல் வந்து வட மாவட்டங்களில் வந்து கானா பாடல் அப்படிங்கிற ஒரு இது வந்து பரவி இருக்குது. அதுவும் ஒரு நாட்டுப்புற கலை மாதிரி தான். மக்களோட வாழ்வியலையும் தாம் ப அன்றாடம் நடக்கிற இதையுமே பேசுகிற ஒரு பாடல் தான் அந்த கானா பாடல் வந்து அத்தகைய திறன் கொண்டது. அசல்கோலாரு அவர் பார்த்திங்கன்னா சினிமா பாடல்களும் பாடியிருக்காரு. அவர் ஒரு கானா பாடகர். அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பையாடாய் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து ரொம்ப பிரபலமானுச்சு. யூடியூப்பு, யூடியூப், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே அந்த பாடல் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் இருந்துச்சு. குழந்தைங்கள் எல்லாருமே முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிற அந்த பையாடாய், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்னு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இந்த two K kids, ninety kids எல்லாத்தையுமே ஒரு முணுமுணுக்க வச்ச பாடல் தான் பையாடை அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பையாடை அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அசல்கோலாரு அவருக்கு எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்று கொடுத்துருக்கு, அவருக்கு எவ்வளோ பெரிய புகழை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாட்டிஃபை ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வியூஸ் எவ்வளோ போயிருக்கு அப்படின்னா டென் மில்லியன் ப்ளஸ் போய்கிட்டு இருக்குது. இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. அது வந்து பாடலை வந்து அந்தளவுக்கு ரசிக்கும்படியாக இருக்குது. இந்த காலத்தில் டூ கே கிட்ஸுக்கு இந்த கால தகனம் இருக்கிறதுனால அது வியூஸ் வந்து இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன்ஸு ப்ளஸ் போய்கிட்டு இருக்குது இன்னும் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா. இதே யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா four point four L plus கேல போய்கிட்டு இருக்குது, ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கே ப்ளஸில் போய்கிட்டு இருக்குது. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூத்தாறு கே ப்ளஸ் போய்கிட்டு இருக்குது வியூஸ் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இதனோட வியூஸ் வந்து ஒவ்வொரு இதுலேயுமே பார்த்திங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு நாலு இது முக்கியமான ஒரு நாலு இதை மட்டும் நான் சொன்னேன். இது மட்டும் இல்லாமல் இந்த நிறையா சமூக ஊடகங்களில் சின்ன சின்ன ஆப்ஸ்லாம் இருக்கு இல்லையா நிறையா, அதுலேயுமே இந்த பாட்டு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காகும். தோழர்களை முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த அசல்கோலாரு அவர் வந்து. அவர் மட்டும் இல்லாமல் பால் டப்பா அந்த மாதிரி நிறையா கானா பாடகர்கள், சினிமாவில் உள்ள பாடகர்கள் நிறையாமே பார்த்திங்கன்னா தங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு நம்ம டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணணும். இப்போ நம்ம ஆதி ஹிப்ஹாப் ஆதி அவங்கள கூட எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அறிவு, அருமையாக பாட்டு எழுதக்கூடிய அறிவு அவர்கள் வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே முயற்சி கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களோட வெற்றி வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற தோல்வியை கண்டு துவண்டுடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பு வர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்கக்கூடாது. நமக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு கலைத்துறையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாய்ப்பை நம்ம உருவாக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம வெற்றியான இலக்கை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக அசல்கோலார் அவர் நிரூபிச்சிருக்காரு. அவற்றிலிருந்து நம்ம கற்றுக்கிற பாடம் அப்படிங்கிற அது என்ன பார்த்தீங்கன்னா, முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் நம்ம அவற்றிருந்து நம்ம கற்றுக்கிடுவோம் நண்பர்களே. நன்றி.